மழைக்கு எதமாக சுட சுட ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுதுங்களா? அதுலேயும் வித்தியாசமாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் காரம் சாரமாக எண்ணெயில் போட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்து சுட சுட சாப்பிடணுன்னு இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, இப்போ உருளைக்கிழங்குல ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு போண்டா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வெங்காயம், க கரம் மசாலா, மிளகாய் தூள், உப்பு எல்லாம் எடுத்தாச்சுங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சதை எடுத்து தோல் உரித்து அதை ஒரு கப்பில் போட்டு மசிச்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து தாங்க செய்ய போகிறோம். வந்து பாருங்கள், கடுகு த தாளிச்சாச்சு. அப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறமா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க. இது அப்படியே நம்ம வந்து வெறும்னே போட்டு உருளைக்கிழங்குல மிளகாய் தூள், உப்பு தூள் எல்லாம் போட்டு செய்யலாங்க. அங்கே ஆனால் இது கொஞ்சம் எல்லாமே கலந்து வந்தால் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும்னுட்டு இது போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தாளித்த உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கந்தையும் இதில் போட்டாச்சுங்க. இந்த மசாலா நல்லா கலந்து வரத்துக்காக இது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நமக்கு இல்லைன்னா நம்ம அதுவும் எண்ணெயில் தான் பொரிய போகுது. இருந்தாலும் இது மாதிரி வ வதக்கி போட்டோம்னா அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கையும் மசிச்சு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே மசிச்சு வச்சு உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் போட்டாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு தூளும் அதை தூவி நல்லா கலக்கி விட வேண்டியதாங்க. அது வந்து இந்த சூட்லேயே கொஞ்சம் எல்லாம் கலங்கி வருன்றதுனால கொஞ்சம் இது வந்து வாணலியில் போட்டு வதக்கிக்க போகிறோங்க. இது நல்லா கலந்து வந்த உடனே கொத்தமல்லி தூவி ஆற வைக்க போகிறோங்க. அது ஆறுறதுக்குள்ளே நம்ம அந்த பாருங்க கொத்தமல்லியும் தூவியாச்சு. இது வந்து ஆற வச்சுருக்கோங்க. ஆறுறதுக்குள்ளே நம்ம மாவு வந்து கரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. கடல மாவு ஒரு கப்பு போட்டுட்டு அரை கப்பு வந்து அரிசி மாவு போட்டாச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கால் கப்பு அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் அதில் போட்டுக்கிட்டாச்சுங்க. சும்மா கொஞ்சம் வந்து உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க. ஏன்னா உள்ளேயே ஸ்டஃப்லேயும் உப்பு இருக்கிறதுனால அரை ஸ்பூன் போதுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு அரை சிட்டிகை கிட்ட வந்து சோட்டா மாவும் போட்டாச்சுங்க. கொஞ்சமாக இது தண்ணி ஊற்றி இட்லி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஏன்னா அது மூழ்கி எடுக்கிறதுக்கு நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பாருங்கள் மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூடு ஆறினோடனே நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்க பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இது நமக்கு மழைக்கு இதமாகவும் சூடாகவும் நல்லா வந்து பொரித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்குங்க. எண்ணெயில் காஞ்ச உடனே இதை எடுத்து அந்த மூழ்கி அந்த மாவில் மூழ்கி மூழ்கி போட்டு எடுக்க போகிறோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வ பொரிஞ்சு வர அளவுக்கு திருப்பி விட்டுட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோங்க.
சுவையான உருளைக்கிழங்கு ஸ்டஃப்டு போண்டா ரெடிங்க. இது நம்ம இப்போ உருளைக்கிழங்க வேக வச்சு நம்ம அதில் போட்டு எல்லாமும் செய்யலாம், பச்சையாகவும் செய்யலாம். நான் இது கொஞ்சம் வதக்கி போட்டு செஞ்சுருக்கேன். இது டூ இன் ஒன் தாங்க. அந்த மசாலா மீந்துச்சுன்னா நம்ம தோசை ஊற்றி தோசையில் வந்து நடுவில் வச்சு மசாலா தோசை ரெடி பண்ணிடலாங்க. இது பாருங்கள், இப்போ சுவையான உருளைக்கிழங்கு போண்டா ரெடிங்க. சுட சுட நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சுட சுட ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.